மடைமாற்றும் உச்சநீதிமன்றம், கொந்தளிப்பில் draupadi murmu. தலைமை நீதிபதியை அலறவிட அடுத்த மனு தயாராகிறது. களமிறங்கும் சட்ட வல்லுநர்கள் குழு, சிக்கிக்கொண்ட நீதிபதிகள். வணக்கம் நண்பர்களே. இந்திய குடியரசுத் தலைவர் draupadi murmu உச்சநீதிமன்றம் மசோதாக்கள் விவகாரத்தில் தனக்கு மூன்று மாதம் கெடு வைத்ததை அடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் தனக்கு எழுந்துள்ள சந்தேகங்கள் குறித்து பதினான்கு கேள்விகளை உச்சநீதிமன்றத்தை நோக்கி எழுப்பியிருந்தார். ஆனால் இப்போது வரை அதற்கு அவர்கள் எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கவில்லை. மாறாக இந்த விஷயத்தை மடைமாற்றும் வகையில் விவகாரத்தை மாநில ரீதியாக கருத்து கேட்டு வருகிறார்கள். குறிப்பாக ஆளுநர்கள் மசோதாவை கிடப்பில் போடும் விவகாரத்திற்கு ஒவ்வொரு மாநிலங்களும் தங்களது கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். இதற்கு பாஜக ஆளும் மாநில வழக்கறிஞர்கள் மசோதா சட்டத்துக்கு உட்பட்டதாக இருந்தால் ஆளுநர்கள் உடனே ஒப்புதல் கொடுப்பார்கள், அது சட்டத்துக்கு முரணாக இருந்தால் அதற்கு ஒப்புதல் கொடுக்க மாட்டார்கள். இதை அவர்கள் ஜனாதிபதிக்கும் அனுப்பலாம், இல்லை என்றால் கிடப்பிலும் போடலாம். அதனால் ஆளுநரின் அதிகாரத்தை உச்சநீதிமன்றம் தாங்கள் கையில் எடுத்துவிட முடியாது. ஒரு மசோதா ஆளுநரால் நிராகரிக்கப்படுகிறது என்றால் அதற்கு என்ன காரணம், அது எதனால் நிராகரிக்கப்பட்டது என்பது குறித்த காரணத்தை மட்டும்தான் நீதிமன்றம் கேட்க வேண்டும். அப்படி கேட்டால் அவர்கள் அதற்கு விளக்கம் கொடுப்பார்கள். ஆனால் அதை செய்யாமல் ஆளுநரே நாங்கள் தான் அதற்கு ஆணை போடும் அதிகாரம் எங்களுக்கு தான் உள்ளது என்பது போன்று உச்சநீதிமன்றம் அதற்கு ஒப்புதல் கொடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மீறும் செயலாகும். அது மட்டுமின்றி ஜனாதிபதிக்கும் கெடு விதித்திருப்பதோடு மத்திய அரசு கொண்டு வரும் முக்கிய திட்டங்களுக்கும் உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை போடுவது இந்த அரசாங்கத்தை முடக்கும் செயலாகும். அதனால் இதுபோன்ற செயல்களில் உச்சநீதிமன்றம் ஈடுபடக்கூடாது என்று பாஜக ஆளும் மாநிலங்களின் வழக்கறிஞர்கள் தங்களது வாதத்தை முன்வைத்தார்கள். அதே சமயம் இண்டி கூட்டணி கட்சிகள் ஆளும் மாநிலங்களின் வழக்கறிஞர்களோ இந்த விவகாரத்தில் ஜனாதிபதியின் கேள்விக்கே பதில் கொடுக்காமல் அதை அப்படியே உச்சநீதிமன்றம் திருப்பி அனுப்ப வேண்டும் என்று கூறினார்கள். இப்படி ஜனாதிபதி கேட்ட கேள்வி விவகாரத்தில் இரண்டு விதமான கோரிக்கைகள் உச்சநீதிமன்றத்தில் வைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தான் தற்போது ஜனாதிபதி மாளிகை தாங்கள் கேட்ட பதினான்கு கேள்விக்கு இப்போது வரை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பதில் கொடுக்காமல் ஆளுநர் விவகாரத்தோடு இதை முடித்துக் கொள்ள வேண்டும் என்று ஆளுநர்களுக்கும் மாநிலங்களுக்கும் இடையிலான மோதலாக இதை உருவாக்கி விட்டிருப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக இப்படியே விட்டால் உச்சநீதிமன்றம் ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் தங்கள் கையில் எடுத்து தான் தோன்றித்தனமாக செயல்பட தொடங்கி விடுவார்கள். அதனால் அவர்களுக்கு ஒரு சரியான முட்டுக்கட்டை போட வேண்டும் என்று தற்போது ஜனாதிபதி மாளிகை சீனியர் சட்ட நிபுணர்களுடன் உச்சநீதிமன்றத்தில் ஒரு புதிய வழக்கை தொடர தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக ஜனாதிபதிக்கென்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பல சிறப்பதிகாரங்கள் உள்ளன. அந்த அதிகாரத்தின் அடிப்படையில் அவர்கள் கேட்கும் சந்தேகங்களுக்கு உச்சநீதிமன்றம் விளக்கம் கொடுத்தே ஆக வேண்டும். ஆனால் இன்றைக்கு உச்சநீதிமன்றமோ நாங்கள் யாருக்கும் எந்த விளக்கமும் கொடுக்க மாட்டோம், நாங்கள் எடுப்பதுதான் முடிவு என்கிற கோணத்தில் செயல்படுவதுதான் அரசியலமைப்பு சட்டத்தில் குளறுபடி செய்யும் முயற்சியாக பார்க்கப்படுகிறது.
இப்படியே விட்டால் எதிர்காலத்தில் அனைத்து அரசு துறைகளுக்கும் உச்சநீதிமன்றம் கடிவாளம் போட தொடங்கிவிடும் என்று சட்ட நிபுணர்கள் கருத்து வெளியிட்டதை அடுத்துதான் தனது கேள்விக்கு இதுவரை பதிலளிக்காத உச்சநீதிமன்றத்தை நோக்கி அடுத்த இன்னொரு புதிய மனுவை தாக்கல் செய்ய போகிறாராம் ஜனாதிபதி draupadi murmu. அந்த பதிவில் ஆளுநர் மசோதா விவகாரத்தை விடுத்து மத்திய அரசு சம்பந்தமான சில விஷயங்களை குறிப்பிடப் போகிறாராம். முக்கியமாக நாட்டில் நடக்கும் அசாதாரண சூழல்களுக்கு எதிராக மத்திய அரசு திட்டங்களை கொண்டு வரும்போது அதற்கு எதிராக எதிர்க்கட்சிகளின் மனு தொடுத்தால் உடனே அந்த திட்டத்தை உச்சநீதிமன்றம் தடை போட்டு விடுகிறது. இப்படி பல திட்டங்கள் இப்போது வரை கிடப்பில் கிடக்கின்றன. இது மத்திய அரசை செயல்பட விடாமல் முடக்கும் முயற்சியாக இருக்கிறது. அதனால் நாட்டில் நடக்கும் நிறை குறைகளை சுட்டிக்காட்ட வேண்டிய நீதிமன்றம் ஒரு அரசாங்கத்தையே செயல்பட விடாமல் தடுப்பது நாட்டின் வளர்ச்சியை பின்னோக்கி தள்ளிவிடும் என்பதால் இதுவரை தான் ஜனாதிபதி ஆன பிறகு எந்தெந்த முக்கிய திட்டங்களை எல்லாம் நடைமுறைப்படுத்த விடாமல் உச்சநீதிமன்றம் கிடப்பில் போட்டு வைத்திருக்கிறது என்று ஜனாதிபதி மாளிகை பட்டியல் போட்டு வருகிறதாம். அந்த திட்டங்களை முடக்கி வைத்ததன் பின்னணி என்ன, அதற்கான காரணத்தை நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று தற்போது ஒரு அதிரடி கேள்வி எழுப்பப் போகிறாராம் ஜனாதிபதி. இதனால் ஆளுநர் விவகாரத்திலேயே இன்னும் சரியான முடிவெடுக்க முடியாமல் திணறிக் கொண்டு வரும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஜனாதிபதி draupadi murmu கையில் எடுக்கும் அடுத்த ஆயுதத்தால் ஆட்டம் காணப் போகிறார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, சீமானுடன் ரகசிய டீல் போட்ட திமுக, விஜயை திசை திருப்ப களமிறங்கிய நாம் தமிழர் கட்சி. தற்போது தமிழக அரசியல் களத்தில் நடிகர் விஜய் திமுகவின் வாக்குகளை குறிவைத்து பிரிப்பதால் மு க ஸ்டாலினுக்கு பெருத்த தலைவலியை கொடுத்திருக்கிறார். இதனால் தேசிய ஜனநாயக கூட்டணியை வெற்றி பெறுவதே ஒரு பக்கம் திமுகவுக்கு கடினமாக இருக்கும் நிலையில் தற்போது விஜயும் திமுகவின் ஓட்டுகளை பிரித்தால் மிகப்பெரிய தோல்வி அடைந்து விடுமோ என்று கடுமையான பீதியில் இருந்து வருவதாக திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அதனால் திமுக தான் எங்களுக்கு எதிரி என்று விஜய் களத்தில் இறங்கி இருப்பதை தவிர்க்க வேண்டும், அவரை வேறு பக்கமாக மடைமாற்றம் செய்ய வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் சீமானை அழைத்து திமுக தரப்பு ரகசிய டீல் போட்டிருப்பதாக சீக்ரெட் தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக மதுரையில் இரண்டாவது மாநில மாநாடு நடத்திய பிறகுதான் விஜய் மீது திமுகவுக்கு அச்சம் அதிகரித்துள்ளதாம். அந்த அளவுக்கு யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு அதிகப்படியான கூட்டம் குவிந்திருக்கிறது. கடந்த காலங்களில் திமுகவில் இருந்த இளவட்ட தொண்டர்கள் எல்லாம் அங்கு குவிந்துள்ளார்கள். இதனால் நம்முடைய தோல்விக்கு விஜய் முக்கிய காரணமாகி விடுவார் என்பதை புரிந்து கொண்ட திமுக விஜய் நேரடியாக எதிர்ப்பதை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக நாம் தமிழர் கட்சி சீமானை தற்போது தூண்டிவிட்டுள்ளார்களாம். அதாவது விஜய்க்கும் seeman நேரடியாக போட்டியாக இறங்கி அவரை மடைமாற்ற வேண்டும் என்பதற்காக திமுகவின் இரண்டு முக்கிய அமைச்சர்கள் சீமானை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி அவருக்கு மிகப்பெரிய டீல் போட்டுள்ளார்களாம். இப்படி திமுகவிடமிருந்து கோடிகள் சீமானுக்கு கைமாறியதை அடுத்து கடந்த காலங்களில் விஜய் பெரிதாக கண்டுகொள்ளாமல் இருந்தவர் இப்போது எங்களுக்கு போட்டியே விஜய்தான் என்று களத்தில் இறங்கிவிட்டார்.
எந்த நிகழ்ச்சியில் பேசினாலும் விஜயை பற்றி மட்டுமே பேசுகிறார். முன்பெல்லாம் திமுக பாஜக குறித்து பேசிய seeman இப்போது அதையெல்லாம் விட்டுவிட்டு முழுக்க முழுக்க விஜய் தான் எனக்கு டார்கெட் என்கிற கோணத்தில் இறங்கி பேசிக் கொண்டு வருகிறார். குறிப்பாக விஜயின் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் சீமானுக்கு எதிராக இருப்பது போன்று இப்போது சீமானின் தொண்டர்களும் விஜய்க்கு எதிராக திரும்பி இருக்கிறார்கள். அதே சமயம் விஜயை பொறுத்தவரை கூடிய சீக்கிரமே தமிழ்நாடு முழுக்க மக்களை சந்தித்து பிரச்சாரம் செய்ய போகிறார். அப்போதெல்லாம் திமுகவை மட்டுமே டார்கெட்டாக வைத்து பேசுவதற்கு திட்டமிட்டுள்ளார். தான் மட்டுமின்றி தமிழக வெற்றிக் கழகம் எந்த ஒரு நிர்வாகிகளும் seeman குறித்து ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது, அப்படி பேசி சீமானை தங்களுக்கு போட்டியாக்கிவிடக் கூடாது என்று அவர் கூறியுள்ளார். அதன் காரணமாக கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூட அனில் அங்கிள் அங்கிள் என்று கத்துகிறது, ஜங்கிள் ஜங்கிள் என்று தானே கத்த வேண்டும். கடந்த மாநாட்டில் சிஎம் சார் என்று சொன்னவர் இப்போது எப்படி அங்கிளாக மாறினார் என்று விஜய்க்கு எதிராக seeman பேசியதை கூட விஜய் கட்சி சார்பாக யாரும் விமர்சிக்கவில்லை. அவர் மட்டுமின்றி நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சாட்டை துரைமுருகனும் விஜயை தாக்கி வீடியோக்களை வெளியிட்டு வருகிறார். என்றாலும் அவருக்கு யாரும் பதில் கொடுக்க கூடாது என்று விஜய் உத்தரவு போட்டுள்ளாராம். குறிப்பாக திமுக தான் இதன் பின்னணியில் வேலை செய்கிறது. தாங்கள் திமுகவுக்கு எதிராக இருப்பதால் தங்களை seeman பக்கம் திருப்பிவிட வேண்டும், சீமானுக்கு போட்டியாக விஜயை மாற்ற வேண்டும் என்று திட்டமிட்டு வருவதை முறியடித்து காட்ட வேண்டும் என்று கடந்த சில தினங்களுக்கு முன்பு அவரது பனையூர் அலுவலகத்தில் ஒரு அவசர மீட்டிங் நடத்தியுள்ளார் விஜய். அதோடு திமுகவோ தங்களது ஆதரவு ஊடகங்களை வைத்து விஜய்க்கு எதிராக seeman பேசும் கருத்துக்களை பெரிய அளவில் பரப்பிவிட்டு இந்த போட்டியை விஜய்க்கும் சீமானுக்கும் இடையே நடப்பது போன்று மாற்றிவிட வேண்டும் என்று கடந்த சில தினங்களாகவே செய்திகளை வெளியிட்டு வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
அமித்ஷா குறித்து அவதூறாக பேசிய திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி மீது வழக்கு பதிவு. மத்திய அமைச்சர் அமித்ஷா ஊடுருவல் பிரச்சனைகளை சரியாக கையாளவில்லை என்று திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் எம்பி மொய்த்ரா ஆவேசமாக பேசியிருந்தார். குறிப்பாக இந்திய எல்லையானது ஐந்து படைகளால் பாதுகாக்கப்படுகிறது. ஆனால் ஊடுருவல்காரர்கள் எப்படி இங்கே உள்ளே நுழைந்தார்கள் என்று இவர் சர்ச்சைக்குரிய வகையில் சில கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அது குறித்த ஒரு வீடியோ வெளியானதை அடுத்து பாஜகவினர் அவருக்கு எதிராக கொந்தளித்து வருகிறார்கள். இதையடுத்து பாஜக வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், ஒரு பெண் எம்பி இது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்துவது இன்று ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் எப்படிப்பட்ட வன்முறையாளர்களாக இருக்கிறார்கள் என்பதை வெளிப்படுத்துகிறது. குறிப்பாக ராகுல் காந்தி தான் இந்தியாவில் இருந்து கொண்டே இந்தியாவுக்கு எதிராக செயல்படுவார். அதை போன்றுதான் இப்போது மேற்கு வங்காளத்தின் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் எம்பியும் செயல்பட தொடங்கியிருக்கிறார். அதிலும் எல்லையில் நடக்காத விஷயங்களை எல்லாம் இவர்கள் கற்பனையாக கட்டுக்கதைகளை அவிழ்த்து வருகிறார்கள். மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும், இந்த பாஜக அரசாங்கத்தின் மீது சந்தேகத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் இப்படி செயல்படுகிறார்கள். அதனால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாஜகவினர் போலீசில் புகார் அளித்திருக்கிறார்கள்.